ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இந்த ஜோதிட கருத்தரங்கிற்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற உயர்திரு மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கும், அவரோடு தொடர்ந்து இந்த ஜோதிட பணியை செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற அத்துணை நிர்வாகிகளுக்கும், அது மட்டுமில்லாமல் எனக்கு உறுதுணையாக இருந்து கொண்டு உற்சாகத்தையும் கொடுத்து திருச்செங்கோட்டைச் சேர்ந்த மண்ணின் மைந்தர் உயர்திரு சேது மாதவன் ஐயா அவர்களையும் அவர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி கூறி, அது மட்டுமில்லாமல் திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியிலுடைய செயலாளர் அண்ணன் திரு முருகேசன் அண்ணா அவர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் ஈரோட்டிலிருந்து வந்திருக்கின்ற பாலன் அண்ணா அவர்களுக்கும், அனைத்து நல்லுளங்களுக்கும் எனக்கு முன்னே அமர்ந்து இந்த கருத்துக்களை செவி கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கின்ற அத்துணை ஜோதிட ஆர்வலர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகள். அண்ணன் திரு பாலசுப்ரமணியன் சொல்வது போல மூன்றாம் பாவம் என்பது வெற்றி ஸ்தானம். ஸோ வாழ்க்கையில் வந்து மூன்றாம் பாவம் நன்றாக இருந்தால்தான் ஒரு வாழ்க்கையில் வந்து வெற்றி பெற முடியும். மூன்று என்பது முயற்சி. ஸோ முயற்சி முயற்சி என்பது மூன்றாம் பாவம். அந்த மூன்றாம் பாவம் நன்றாக இருந்தால்தான் முயற்சி செய்ய முடியும். மூன்று என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். இளைய சகோதரம், அதற்கடுத்து மாமனார், அப்புறம் தைரியம் வேணும். ஒரு மனுஷனாக இருந்தாருன்னா ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு ஒரு மசத்தனமான ஒரு தைரியம் வேணும். அப்போ அந்த தைரியம் என்பது சொல்லக்கூடியது மூன்றாம் பாவம். அது மட்டும் இல்லாமல் சிறுதூர பயணம், அடிக்கடி டிராவல் பண்ணுறாங்கன்னா அந்த மூன்றாம் பாவம் சம்பந்தம் இல்லாமல் நம்ம ஒரு சிறுதூர பயணம் செல்ல முடியாது. ஒரு வீடு, நிலம் அல்லது ஏதாவது ஒரு வாகனம் விற்பனை செய்ய வேண்டும் என்றால் அந்த மூன்றாம் பாவம் சம்பந்தம் இல்லாமல் வீடு மாற்றமோ இடமாற்றமோ அல்லது வண்டி வாகன மாற்றமோ நாம் செய்ய இயலாது. அது மட்டும் இல்லாமல் நாம் அணிந்து கொண்டிருக்கின்ற ஆபரணங்கள் அனைத்தும் மூன்றாம் பாவகம். நம்ம போடுற பிளேஸ் லெட்டாக இருந்தாலும் சரி, அல்லது கம்மல், தோடு, மூக்குத்தி, வளையல், இது சம்பந்தப்பட்ட மோதிரம், இது சம்பந்தப்பட்ட பாகம் வந்து மூன்றாம் பாவம். அது மட்டும் இல்லாமல் இந்த இன்ப சுற்றுலா நம்ம டூரெல்லாம் போகிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் குறிக்கூடிய பாகம் வந்து மூன்றாம் பாவம். ஐந்தாம் பாவம் என்பது ஆன்மீக சுற்றுலா, மூன்றாம் பாவம் என்பது இன்ப சுற்றுலா. ஸோ மூன்றாம் இடம் என்பது இன்பத்தை குறிக்கும். அப்படி அது மட்டும் இல்லாமல் இந்த மூன்றாம் பாவம் என்பது கை கால் விரல்கள் இது சம்பந்தப்பட்டதெல்லாம் குறிக்கும். இதெல்லாம் வந்து இப்போ ஏன் சொல்கிறேன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்குது. இது பார்த்தா ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் போர் அடிக்க மாதிரி தான் தெரியும். அதே போல் இந்த வங்கியில் ஒர்க் பண்ணுறது இதெல்லாம் மூன்றாம் பாவம் நன்றாக இருந்தால் வங்கியில் வந்து ஒரு பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அமையும். அதே போல் மெக்கானிக்காக இருக்கிறது, இப்போ டூ வீலர் மெக்கானிக் அல்லது ஃபோர் வீலர் மெக்கானிக் இவங்கெல்லாம் குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவம். அடுத்ததாக இந்த போலீஸ் துறையில் இராணுவம், போலீஸ், சீருடை பணி இதில் பணிபுரியக்கூடிய வாய்ப்பு யாருக்கெல்லாம் அமையும் என்றால் மூன்று ஆறு தொடர்பு இருந்தால் நிச்சயமாக காவல்துறையில் அல்லது ஏதாவது ஒரு இராணுவம், மிலிட்ரி இது சம்பந்தப்பட்டதுலேருந்து பணிபுரியக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். சில பேர் டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மூன்றாம் பாகம் தொடர்பு நிச்சயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பத்திரங்கள், டாக்குமெண்ட் ரைட்டர் அப்படி சொல்லக்கூடிய பத்திர எழுத்தர் சம்பந்தப்பட்டது கூட இந்த மூன்றாம் பாவகம்தான். எல்லா டாக்குமெண்ட்டும். அதே போல் நம்ம ஏடிஎம் அல்லது வந்து பேப்பர் சம்பந்தப்பட்ட அத்துணையும் இந்த மூன்றாம் பாவகம்தான். இந்த ஜெராக்ஸ் எடுக்கிறது. அதுபோல் இன்னொன்று இன்னொன்று என்னவென்றால், ஒருத்தர் வந்து நன்கொடை வழங்குவதாக இருந்தால் மூன்றாம் பாவம் தொடர்பு இல்லாமல் நன்கொடை வழங்க மாட்டார்கள். எல்லாருமே நன்கொடை கொடுக்க மாட்டாங்க. அது ஒரு சில தொடர்பு இருந்தால் மட்டும்தான் நன்கொடை வந்து வழங்குவார்கள். பரிசு பெறக்கூடிய அந்த யோகம் வந்து மூன்றாம் பாவம் தான். இப்போ லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ மூன்றாம் அதிபதி தொடர்பு பெற்றால் நிச்சயமாக பரிசு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கும், பரிசு தேடி வரும். இப்போ ஏற்கனவே நான் நமக்கு எனக்கு முன்னே பேசிய நண்பர் கூட பன்னிரெண்டு பவுன் வந்து தங்க காசுகள் வந்து பரிசு பெற்றதாக அவர் வந்து பதிவிட்டிருந்தார்கள், கூறினார். அது கூட அந்த மூன்றாம் பாவம் அல்லது ஏழாம் பாவம் சம்பந்தம் இல்லாமல் பரிசு வந்து கிஃப்ட் தரப்போவது இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்டது. அதே போல் இந்த டூ வீலர் மூன்றாம் இடம் சம்பந்தம் இல்லாமல் இந்த இரு சக்கர வாகனம் வந்து நமக்கு தொடர்பு இல்லாமல் போகாது. எல்லை பிரச்சனை, எல்லை இப்போ நம்ம வீட்டுக்கும் பக்கத்து வீட்டில் ஒரு எல்லை பிரச்சனை இருப்பது என்றால் அந்த மூன்றாம் பாவக அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டு அல்லது திதி சூரியம் அஸ்தமனம் ஆனால் மட்டுமே பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் சண்டைக்கு வருவாங்க. அப்போ அந்த தசா புத்தியில் வந்து நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், சரிங்களா? அப்புறம் ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டு ஒரு டென்த்து படிக்கிறாங்க அல்லது வந்து ஒரு ப்ளஸ் டூ படிக்கிறாங்க, அவருடைய மதிப்பெண்களை எப்படி வந்து மதிப்பிடுவது என்றால் மூன்றாம் பாகம் வைத்துத்தான் நாம் அந்த மதிப்பெண்களை நாம் இவ்வளவு மதிப்பெண் வாங்குவீர்கள் என்று நாம் கணக்கிட்டு சொல்ல முடியும். அப்போ மூன்றாம் பாவக அதிபதி நன்றாக இருந்து பலம் பெற்றால், நன்றாக இருந்தால் நிச்சயமாக அந்த தேர்வு எழுதும் சமயத்தில் மூன்றாம் அதிபதிய தசாவோ புத்தியோ அந்தரமோ நடந்தால் நிச்சயமாக அந்த மாணவ மாணவிகள் வந்து நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். சரி, ஒரு விஷயத்தில் வந்து திருப்திப்படுவோமா? இப்போ சாப்பிட்றோம், திருப்தியாக இருக்கா? அல்லது ஒரு ஒரு பேச்சு கேட்குறோம், திருப்தியாக இருக்கா அப்படின்ட்டு எதை வைத்து சொல்வது என்றால் மூன்றாம் பாவம். இந்த மூன்றாம் பாவம் நன்றாக இருந்தால் நிச்சயமாக திருப்திப்படுவார்கள். சரிங்களா? அடுத்ததாக இதில் நிறைய விரிவுகள் இருக்கு. விரிவாக்கம் சொல்ல வேண்டும் என்றால் ஏறத்தாழ ஒரு ரெண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் ஆகிவிடும். ஸோ கால சூழ்நிலை கருதி கொஞ்சம் சுருக்கமாக சொல்லிக்கொள்கிறேன். இப்போ டிராயிங், ஒருத்தர் வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு மாணவர் வந்து டிராயிங் வரைகிறாரு. மூன்றாம் இடம்னுடைய நல்ல ஸ்தானமாக இருந்தால் நிச்சயமாக அந்த ஓவியம் வரைவதில் ரொம்ப திறமையாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து ஒரு பொம்மை, ஒரு குழந்தை வந்து ரொம்ப பொம்மைகள் வந்து ரொம்ப விரும்பி வாங்குவாங்க. சின்ன குழந்தையா இருக்கும்போது ரொம்ப அதிகமாக வாங்குவாங்க. அப்போ அந்த குழந்தை குழந்தைகள் மட்டும் ஏன் அதிகமாக அந்த பொம்மைகள் வாங்குகின்ற என்று யோசித்தால் அது மூன்றாம் அதிபதியுடைய தொடர்பு, அந்த மூன்றாம் இடத்தினுடைய தொடர்பு இல்லாமல் அந்த பொம்மைகள் வந்து வாங்க மாட்டார்கள். அடுத்ததாக கைத்தட்டல். இப்போ கைத்தட்டுறோம், இப்போ பேசிட்டு இருக்காங்க, சில பேச்சுகள் பேசும்போது கை வந்து கிளாப்ஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? மூன்றாம் பாவருடைய தொடர்பு இல்லாமல் கைத்தட்டல் வரவே வராது. இப்போ நான் நல்லா பேசணும் பேசணும்னு நினச்சா நீங்கள் வந்து கைத்தட்டுவீங்க. அப்போ நல்லா பேசலைன்னா கைத்தட்டல் வராது. இந்த கைத்தட்டல் என்பது மூன்றாம் பாவகம். அடுத்ததாக எழுத்து. எழுத்து மூன்றாம் பாகம் நல்லா நன்றாக இருந்தால் எழுத்து, பேச்சு, சாரி வரைதல், அதே போல் கதை, கட்டுரை, கவிதை, நடனம், பாட்டு, இசை, இதெல்லாம் மூன்றாம் பாகவம். சரிங்களா? சரி, அடுத்து ஒருத்தர் குரட்டை விடுறார்கள். ஒருத்தர் தூங்கிட்டு இருக்கும்போது குரட்டை விடுறாங்க. ஏன் அதிகமாக வந்து சத்தத்தோட இப்போ எல்லாருமே குரட்டை விடுறாங்க. அப்போ சத்தத்தோட யார் குரட்டை விடுகிறார்கள் என்றால் மூன்றாம் பாவக அதிபதி அஸ்தமனமானால் நிச்சயமாக அவங்க வந்து ரொம்ப சவுண்ட் விட்டு வந்து குரட்டை விடுவாங்க. நீங்கள் வந்து அனுபவத்தில் வந்து பாருங்க. அதே போல் மூன்றாம் இடம் என்பது தியானம், மூச்சு பயிற்சி, இதெல்லாம் செய்யக்கூடியது. மூன்றாம் இடம் என்பது விடாமுயற்சி. பயிற்சி என்பது நான்காம் பாவகம், முயற்சி என்பது மூன்று. ஸோ நான்கு மூன்று தொடர்பு இருந்தால் நிச்சயமாக விடாமுயற்சி பயிற்சி பண்ணுவாங்க அப்படின்ட்டு நாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மூன்றாம் பாகம் என்பது இந்த டிரைவர், கண்டக்டர் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இதெல்லாம் உங்களுக்கெல்லாம் தெரிந்திருந்தாலும் கூட உங்கள் ஏதோ எனக்கு தெரிந்த வகையில் வந்து உங்களிடம் நான் கூறிக்கொள்கின்றேன். அப்போ மூன்றாம் இடம் என்பது காமரா, கேமரா, ஃபோட்டோ. அப்போ லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ மூன்றாம் அதிபதி தொடர்பு இருந்தால் நிச்சயமாக அவங்க வந்து அடிக்கடி செல்ஃபி எடுத்துக்குவாங்க. ஒருத்தர் பார்க்குறாங்க, இப்போ நிறைய செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. பட் இருந்தாலும் அதிகமாக இந்த லக்னத்துக்கு மூன்றாம் இடத்திற்கோ அல்லது மூன்றாம் அதிபதிக்கோ தொடர்பு பெற்றால் செல்ஃபி வந்து அடிக்கடி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, மூன்றாம் இடத்தில் வேற என்ன இருக்கின்றது? அப்போ மூன்றாம் இடம் என்பது என்பது பத்திரிகை. பத்திரிகை என்றால் இந்த திருமண பத்திரிகையோடு குறிக்கக்கூடிய அந்த இடம். திருமண பத்திரிகை வந்து அச்சிடப்படுவது மூன்றாம் பாவகம். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து மூன்றாம் அதிபதியுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமமோ பிராணனோ நடந்தால் நிச்சயமாக அந்த மூன்றாம் அதிபதி தொடர்பு பெற்றால் அப்போ தான் திருமண பத்திரிகை வந்து அடிப்பாங்க. அப்போ திருமண காலங்கள் எப்போது அமையும் என்றால் அந்த மூன்றாம் இடத்தினுடைய அதிபதி மூன்றாம் இடத்தினுடைய தசா புத்தியில் வந்து அந்த திருமணம் நடக்கக்கூடிய யோகமாக இருக்கும் அப்படின்ட்டு நாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் மூன்றாம் இடம் என்பது காசோலை, செக்கு. அப்போ செக்கு வந்து நாம் ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். மூன்றாம் அதிபதி வந்து பலம் இழந்திருந்தால் நிச்சயமாக காசோலை சம்பந்தப்பட்டதெல்லாம் கவனமாக நாம் கையாள வேண்டும். அப்போ மூன்று என்பது பகுத்தறிவு. மூன்று என்பது பகுத்தறிவு. அப்போ மூன்றாம் பாவம் நன்றாக இருந்தால் நிச்சயமாக அவங்க வந்து பகுத்தறிவாளர் அப்படின்னா லாஜிக் மைண்ட், எதையுமே வந்து யோகத்தில் வந்து அவங்க எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். சரிங்களா? அப்போ மூன்றாம் இடம் என்பது, அடுத்ததாக மூன்றாம் இடம் என்பது புதுமை விரும்பிகள். இப்போ புதுமை விரும்பினா இப்போ லக்னத்திற்கோ லக்னாதிபதிக்கோ மூன்றாம் இடம் தொடர்பு, மூன்றாம் அதிபதி தொடர்பு பெற்றால் நிச்சயமாக ஜாதகர் வந்து அப்பப்போ புதுசு புதுசாக விரும்புவார். பழசெல்லாம் வந்து கழிச்சிட்டு புதுசு புதுசாக புதுமையாக விரும்பக்கூடிய, அதாவது காலத்திற்கேற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்வார்கள். அப்போ மூன்றாம் இடத்தினுடைய எவ்வளவு காரகத்துவங்கள் வந்து ரொம்ப பொதிந்துள்ளது. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ திருமணம், ஒருத்தர் வந்து திருமணம் நடக்குது, ஒரு பொருத்தம் பார்த்து பார்க்குறோம். அப்போ பொருத்தம் பார்த்தால் நாம் ரெண்டாம் இடத்தை பார்க்கின்றோம், ஏழாம் இடத்தை பார்க்கின்றோம், அடுத்ததாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கின்றோம். இது திருமண பாவங்கள். ஆனும் ஆனால் மூன்றாம் இடம் என்பது வீரியஸ்தானம். அதையும் நாம் பார்த்தால் நிச்சயமாக அந்த திருமணம் எப்படிப்பட்ட திருமணமாக அமையும் என்று நாம் கணித்து விடலாம். அப்போ மூன்றாம் பாவம் என்பது ஏழாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம். சரிங்களா? அப்போ ஏழு என்பது திருமணம், ஒன்பது என்பது ஒன்பது என்பது பாக்கியம். ஸோ மூன்றாம் பாவம் நன்றாக இருந்தால்தான் திருமணமே நடக்கும்.
நீங்கள் அங்கேயும் இங்கேயும் பார்க்கறத விட மூன்றாம் பாவம் நன்றாக இருந்தால் நிச்சயமாக திருமணம் நடக்கும் என்று நாம் சொல்லிவிடலாம். அப்போ அப்போ மூன்றாம் இடம் என்பது அது பாதிக்கப்பட்டால் நிச்சயமாக திருமண பிரச்சனை அந்த உருவாக்கி கூட கூடிய சூழல் வந்து உருவாகும். அதே போல் மூன்றாம் அதிபதி நீசம் ஆச்சுன்னு வச்சுக்காங்க. ஒரு பேச்சுக்கு ஒரு லக்க ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் அதிபதி நீசமானால் திருமணம் வந்து தாமதமாகும். அப்போ திருமண பத்திரிகை கூட அடிக்க முடியாது. ஏன்னா மூன்றாம் பாவம் என்பது திருமண பத்திரிகை. ஸோ அந்த சமயத்தில் வந்து நம்ம பத்திரிகை அடிக்க முடியாது என்று நாம் சொல்லலாம். அதே போல் மூன்றாம் இடம் என்பது இளைய சகோதரம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகர் வந்து இளையவராக இருப்பார். அது மட்டும் இல்லாமல் அந்த மூன்றாம் இடம் என்பது மூன்றாவது குழந்தையை குறிக்கக்கூடிய அந்த அமைப்பாக இருக்கும். அப்போ ஒரு ஜாதகர் வந்து மூன்று லக்னாதிபதி மூன்றாம் இடத்தில் இருந்தால் ஜாதகர் வந்து மூன்றாவது பிறப்பாக இருக்கலாம் அல்லது இளையவராக இருக்கலாம் அப்படின்ட்டு நாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, மூன்றாம் இடம் என்பது மீண்டு எழுதல். மூன்றாம் இடம் என்பது மீண்டு வர்றது. இப்போ நோயிலிருந்து மீண்டு வருவாங்களா, அது கடனிலிருந்து மீண்டு வருவார்களா, அல்லது மருத்துவமனையிலிருந்து எழுந்து வருவார்களா என்று கேட்டால் மூன்றாம் அதிபதி தசா புத்தி அந்தரம் சூட்சமம் நன்றாக இருந்தால் நிச்சயமாக கடனிலிருந்து மீண்டு வருவார்கள் அல்லது ஒரு சிக்கலிருந்து மீண்டு வருவார்கள் என்று நாம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு. அது மட்டுமல்லாமல் ஒவ்வொன்றும் விளக்கமாக சொன்னால் நிறைய காலங்களாகும். நீங்கள் ஜோதிடர்களாகிய நீங்கள் உங்களுக்கெல்லாம் அதை அந்த விதிகளில் வந்து அதாவது வந்து விதியில் வந்து நீங்கள் பொருத்தி பாருங்கள். சரி, மூன்றாம் அதிபதி ஒரு உதாரணத்துக்காக இப்போ மூன்றாம் அதிபதி வந்து ஒன்றாம் இடத்திற்கோ அல்லது ஐந்து இரண்டு ஏழு ஒன்பது தொடர்பு பெற்றால் நிச்சயமாக அவர்கள் வந்து கடனிலிருந்து மீண்டு வருவார்கள் என்று நாம் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதாவது மூன்றாம் அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டு பாதகம் திதிசூன்யம் இருந்தால் மனைவிக்கு என்னதான் நகை நட்டு வாங்கி கொடுத்தாலும் கூட அவர்கள் வந்து ஒரு திருப்திகரமாக இருக்க மாட்டார்கள். அதே போல் எட்டாம் இடம் என்பது மூணுக்கு எட்டுக்கு எட்டு மூன்றாம் பாவம். மூன்று என்பது உயிர் ஸ்தானம். மூன்று என்பது உயிர் ஸ்தானம், அதாவது ரெண்டாவது உயிர் ஸ்தானம். அப்போ மூன்றாம் அதிபதி மூன்றாம் அதிபதி லக்னாதிபதி அல்லது இரண்டாம் அதி இரண்டாம் இடமோ ஐந்தாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ தொடர்பு பெற்றால் உடலில் ஏதாவது ஒரு கண்டம் வந்தாலும் கூட அவர்கள் நிச்சயமாக மீண்டு வருவார்கள் அப்படின்ட்டு நாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ மூன்று என்பது ஒருத்தர் வந்து தாலி பாக்கியம் நீண்டு நிலைச்சிருக்குமா என்று கேட்பாங்க. அப்போ தாலி தாலி பாக்கியம் எப்படி இருக்கும், நிலைத்து நிற்குமா என்று கேட்டால் அந்த மூன்றாம் பாவ அதிபதி நிச்சயமாக நல்ல ஸ்தானத்தில் இருந்தால் அந்த பெண்ணுடைய மாங்கல்யம் வந்து நீடித்து நிலைத்திருக்கும். அந்த மூன்றாம் பாவத்தையும் பார்க்க வேண்டும், மூன்றாம் அதிபதியும் பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் காரகர் செவ்வாயையும் நாம் பார்க்க வேண்டும். பார்த்தால் ஒரு பெண்ணுடைய ஆய் அதாவது வந்து தாலி பாக்கியம் நிலைத்து நிற்பதற்கு இந்த மூன்றாம் பாவம் உறுதுணையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் வந்து ஒரு தொழில் பண்ணுறாங்க, அப்போ வேலையாட்கள் வந்து சரியாக அமைவார்களா, அல்லது வேலையாட்கள்னால் ஏதாவது திருட்டு பயம் ஏற்படுமா, அல்லது வேலையாட்கள் வந்து நமக்கு ஏதாவது இந்த தொழிலுக்கு வந்து இடைஞ்சல் இடையூறு தருவார்களா என்றால் அந்த மூன்றாம் பாவம் நன்றாக இருந்தால் நிச்சயமாக தொழில் வந்து அமையும். அதுக்கு என்ன காரணம் என்றால் பத்தாம் இடத்திற்கு ஆறாம் பாவம் மூன்றாம் பாவம். பத்து என்பது தொழில், ஆறு என்பது வேலையாட்கள். அப்போ ஆறு பத்து, அதாவது ஆறாம் இடத்திற்கு பத்தாம் இடத்திற்கு ஆறாம் இடம் மூன்றாம் பாவம். அப்போ மூன்றாம் பாவம் நன்றாக இருந்தால் நிச்சயமாக அந்த தொழில் வந்து சிறப்பாக இருக்கும், தொழிலாளர்கள் வந்து நன்றாக வேலை செய்வார்கள். அதே போல் அங்கு திருட்டு எதுவும் நடக்காது. அப்படி நாம் ஒவ்வொன்றும் வந்து சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். சரி, கடைசி காலத்தில் நான் நிம்மதியாக இருப்பேனா? கடைசி காலத்தில் என்னுடைய உயிர் வந்து என்னுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமா, என்னுடைய அந்திம காலம் எப்படி இருக்கும் என்று கேட்காத ஒரு ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல் கேட்பார்கள். அப்போ அவர்களுக்கு பன்னெண்டாம் இடம் பன்னிரெண்டுங்கிறது அதாவது வந்து அந்திம காலம். அதற்கு நாலு என்பது மூன்றாம் பாவம். அதாவது பன்னெண்டாம் பாவத்திற்கு நாலு மூன்றாம் பாவம். அப்போ அந்த அந்த மூன்றாம் பாவத்தில் சுபகிரகங்கள் தொடர்பு, மூன்றாம் அதிபதி நன்றாக இருந்தால் நிச்சயமாக அவருடைய அந்திம காலம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அப்படி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயங்களை வந்து சொல்லிக்கொண்டு வருகின்றது. சரி, ஒருத்தருக்கு வந்து தலை நடுக்கம் இருக்கும், சில பேருக்கு வந்து கை நடுக்கம் இருக்கும். இதெல்லாம் எதை வைத்து சொல்வது என்றால் மூன்றாம் பாவம் வந்து மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு பாதகம் தொடர்பு இல்லாமல் இருந்தால் வயதான காலத்தில் வந்து கை நடுங்காது, தலை நடுங்காது. சில பேருக்கு தலையில நடுங்கும் இல்லைங்களா, ஒரு சிலருக்கு வந்து தலை நடுக்கம் வரும். அப்போது அவங்க ஜாதகத்தில் வாங்கி பார்த்தோம்னா நிச்சயமாக அந்த மூன்றாம் அதிபதி ஏதோ ஒரு வகையில் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படி வந்து சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ இந்த மூன்றாம் பாவம் சம்பந்தப்பட்டது. இந்த நிறைய காரத்தில் இருந்தாலும் கூட. அப்புறம் இன்னொன்று, சில பேர் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து பாதாம் பிஸ்தா இதெல்லாம் சாப்பிடக்கூடிய ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ மூன்றாம் அதிபதி நல்ல ஸ்தானமாக இருந்தால் இந்த பேரிச்சம்பழம், பாதாம், பிஸ்தா அதே போல் வந்து நிலக்கடலை, பொட்டுக்கடலை, இந்த பொரியெல்லாம் நிறைய விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து எதை வைத்து சாப்பிடுகின்ற சாப்பிடுவார்கள் என்றால் அந்த மூன்றாம் பாவ அதிபதி மூன்றாம் இடத்திற்கு ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது இந்த தொடர்பு பெற்றால் நிச்சயமாக இந்த நான் சொன்னது போல இந்த பேரிச்சம்பழமெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சரிங்களா? அப்போது இந்த மூன்றாம் இடம் என்பது பொன்னாடை போர்த்துதல். அப்போ யார் யாருக்கெல்லாம் பொன்னாடை போர்த்துகின்றார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மூன்றாம் இடத்திற்கு மூன்றாம் அதிபதி தொடர்பு பெற்றால்தான் இந்த பொன்னாடைகள் வந்து அதிகமாக போர்த்துவார்கள். அப்போ இந்த வைகோவெல்லாம் துண்டெல்லாம் போட்டிருப்பார். அரசியல் எல்லாம் நிறைய பேர் வந்து எப்பவுமே பர்மனெண்ட்டாக அந்த சால்வு மாதிரி போட்டிருப்பாங்க. அவங்க ஜாதகத்தையெல்லாம் பார்த்தோம்னா அந்த மூன்றாம் அதிபதி கெடாமல் மூன்றாம் இடத்துடைய தொடர்பு பெற்றால் நிச்சயமாக கழுத்தில் வந்து துண்டு போடுவாங்க. மூன்றாம் இடம் என்பது ஆபரணம், செயின் போட்டுக்குவாங்க. மூன்றாம் இடம் என்பது ஆரம், மாலைகள் போட்டுக்குவாங்க. அதுபோல் இந்த மூன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்திற்கு தொடர்பு பெற்றால் நிச்சயமாக இந்த மாலை மரியாதைகள், இந்த பரிவட்டங்கள் இதெல்லாம் வந்து அவர்களை தேடி வரும் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த ஈசன் ஜோதிட அறக்கட்டளையுடைய தலைவர் திரு பண்டிட் பாலசுப்ரமணிய ஐயா அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.